அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
இந்த சலஃபிகள் வந்து சூனியத்துக்கு நமக்கு வாதம் வைக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கெட்ட ஜின்கள் கெட்ட ஜின்களோட உதவியால் தான் சூனியம் நடைபெறுது. ஜின் வந்து சூனியவாதியோட கண்ட்ரோலில் வராது. இந்த சூனியவாதி தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஜின்னோட கண்ட்ரோலுக்கு போயிடுவாங்க. அவனை வலிக்கெடுத்து ஷிர்க் செய்ய வைக்கும், இன்னும் இறந்தவர்களோட உடலை வந்து சாப்பிட வைக்கும், இந்த அகோதிகள் சொல்லுவாங்க இந்த மாதிரி. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஜின் வந்து மனிதனோட உடலில் ஏறுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு சில குர்ஆன் வசனம் ஹதீஸை ஆதாரமாக சொல்கிறாங்க. அல் பக்கரால இரநூத்தி எழுபத்தி மூணாவது வசனம், வட்டி வாங்கி உண்பவன் வந்து மறுமை நாளில் ஷைத்தான் தீண்டிவனை போல பைத்தியக்காரனாக எழுவான், இது சொல்கிறாங்க. இன்னும் ஷைத்தான் வந்து மனிதனோட ரத்த நாளங்களை ஓடுறான் இது. அதுக்கப்புறம் ஹாக்கிமில் நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ஹதீஸ். அதில் என்னென்னா, ஒரு பெண்மணி வந்து ரசூல்லா கிட்ட ஒரு சிறுவனை அழைச்சிட்டு வருவாங்க. அழைச்சிட்டு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ரசூல்லாவே இந்த சிறுவனுக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது ரசூல்லா என்ன சொல்லுவாங்கன்னா, அல்லாவின் பெயரால் நான் வந்து அல்லாவுடைய தூதர், அல்லாவின் எதிரியே நீ வெளியேறு அப்படின்னு சொல்லும்போது ஏதோ வெளியேறுமா, அப்புறம் அந்த சிறுவனுக்கு எல்லாம் சரியாயிடும். அதோட அன்பளிப்பாக ரசூல்லாவுக்கு ஒரு ஆடும் சிறிது வெண்ணையும் கொடுத்தாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்களுக்கு நம்ம எப்படி பதிலடி கொடுக்கறது?
அதாவது சகோதரி என்ன கேட்குறாங்கன்னா, சூனியம் தொடர்பாக கேட்டுட்டு ஷைத்தான் தொடர்பாகவும் சில கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாங்க. இப்போ சூனியம் அதற்கு சக்தி இருக்குது என்று சில மக்கள் சொல்கிறாங்க. நாம் சொல்கிறோம், குர்ஆன் படி ஹதீஸின் படி சொல்கிறோம், சூனியத்துக்கு எந்த விதமான சக்தியும் இல்லை, அதற்கு ஆற்றல்லாம் இல்லை, அதை நம்ம நம்பக்கூடாது. சூனியத்தின் மூலமாக கணவன் மனைவியை பிரிக்கலாம், சூனியத்தின் மூலமாக வியாபாரத்தில் நஷ்டத்தை உண்டாக்கலாம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். அப்படிலாம் எதையுமே உண்டாக்க முடியாது, அதற்கு ஒரு சக்தி இல்லை, அது ஒரு ஏமாற்று வேலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அவங்க என்ன கேட்குறாங்க, சூனியத்துக்கு சக்தி இருக்குது, அது எப்படி அந்த சக்தி அவர்களுக்கு உண்டாகிறது, சூனியக்காரர்களுக்கு அந்த சக்தி எப்படி உண்டாகுதுன்னா கெட்ட ஜின்கள் மூலமாக உண்டாகுது. கெட்ட ஜின்கள் நரமாமிசத்தை சாப்பிடுமாறு தூண்டுவார்கள், கெட்ட ஜின்கள் பல காரியங்களை செய்யுமாறு தூண்டுவார்கள். அது மூலம் அந்த காரியங்களையெல்லாம் சூனியக்காரர்கள் செய்யும் பொழுது கெட்ட ஜின்களுக்கும் அந்த சூனியக்காரர்களுக்கும் ஒரு தொடர்பு ஏற்பட்டு அது மூலமாக தான் அவன் சூனியத்தின் மூலமான காரியங்களை நிறைவேற்றுகிறான். இந்த கணவன் மனைவியை பிரிக்கிறதா இருந்தாலும் சரி, வியாபாரத்தில் நஷ்டத்தை உண்டாக்குறது, பைத்தியக்காரனாக்குறது, இது எல்லாமே எது மூலமாக நடக்குதான், கெட்ட ஜின்களை மூலமாக நடக்குது. கெட்ட ஜின்களுக்கும் சூனியக்காரர்களுக்கும் எப்படி தொடர்பு அப்படின்னா, சூனியக்காரன் அந்த கெட்ட ஜின்களை வசப்படுத்திடுறான். இவங்க ஒன்று சொன்னால் அதை கேட்குற மாதிரி கெட்ட ஜின்களை கண்ட்ரோலில் கொண்டு வந்துடுறான். அதற்கு பிறகு அந்த கெட்ட ஜின்கள் மூலமாக இந்த காரியம் நடக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு கேள்வியாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதோடு சேர்த்து இப்போ கெட்ட ஜின்கள் மனிதர்களுடைய உடம்புல வர முடியுமா அப்படின்னு கேட்டால் வர முடியும் என்பதற்கு குர்ஆன்ல இருந்து சில வசனங்களை சொல்கிறாங்க, சில செய்திகளை சொல்கிறாங்க, ஹதீஸுகள் என்று சில செய்திகளை சொல்கிறார்கள். குர்ஆன்ல என்ன வசனத்தை சொல்கிறாங்க? இந்த யார் வட்டி வாங்குறவங்களை பற்றி சொல்லும் பொழுது அல்லதீன யஅகுலூன ரிபா லா யகூமுன கமா யகூமுல்லதி யத்தஹப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ். யார் வட்டியை உண்கிறார்களோ அவங்க நாளை மறுமை நாளில் ஷைத்தானால் தீண்டப்பட்டவர்களைப் போலத்தான் எழுந்திருப்பார்கள். அப்போ பாருங்க, ஷைத்தானால் தீண்டப்பட்டவனை போன்று மறுமை நாளில் எழுந்திருப்பான் அப்படின்னு. இந்த உலகத்தில் யார் வட்டி வாங்குறாங்களோ அவங்களெல்லாம் மறுமை நாளில் எழுப்புவான்ல, மறுமையில் எல்லாரும் எழுப்புவான், ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு டைப்பில் எழுப்புறான். அப்போ வட்டி இந்த உலகத்தில் வட்டி தொடர்பான உணவை உண்டவர்கள், வட்டி அடிப்படையில் பொருளாதாரத்தை சம்பாதித்து ஹராமான முறையில் உண்டவர்கள், அவங்கள அல்லாஹ் எழுப்பும் போது எப்படி எழுப்புவானாம்? ஷைத்தானால் தீண்டப்பட்டவர்களை போன்று அல்லாஹ் எழுப்புவான். அப்போ ஷைத்தான் வந்து தீண்டுவாங்கிறது தெரியுதுல்ல, அந்த ஷைத்தான் தான் கெட்ட ஜின்னு. இப்படி இந்த வசனத்தை வச்சு சொல்கிறாங்க. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொன்னாங்க, இன்ன ஷைத்தான எஜ்ரி மினல் இன்சானி மஜரத்தமி, ஷைத்தான் மனிதர்களின் ஒவ்வொருவருடைய இரத்த நாளங்களில் ஓடிக்கொண்டிருக்கிறான். அப்போ ஷைத்தான் நம்ம உடம்புக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருக்கிறானே. அப்போ அவன் இந்த ஜின்னுங்கிறவன் வந்து ஷைத்தானை பொறுத்தவரை அவன் ஜின் இனத்தை சார்ந்தவன். ஷைத்தான் இருக்கிறான்ல இப்லீஸு, இப்லீஸ் வந்து காண மினல் ஜின்னி, அவன் ஜின் இனத்தை சார்ந்தவன். அப்போ அதில் உள்ள கெட்ட ஜின்கள், ஷைத்தானு இப்லீஸ் எல்லாமே ஜின் இனம்தான். அந்த ஜின் இனங்களில் உள்ள கெட்ட ஜின்கள் மனிதர்களுடைய இரத்த நாளங்களின் மூலமாக மனி மனிதர்கள் உடம்புல ஓடலாம் தானே, மனுஷனை ஆட்டு விற்கலாம் தானே. அப்போ கெ ஜின்கள் வந்து மனிதர்களுடைய உடம்புல புகுந்துருவாங்க, அது மூலமாக பல காரியங்களை அவன் பண்ணுவான் என்று இந்த செய்திகள்லாம் முடிச்சு ஜாயிண்ட் போட்டு அப்படி சொல்கிறாங்க. சூனியத்துக்கு சக்தி இருக்குன்னு சொல்கிறதுக்கு எப்படி இவ்வளவு சுற்றி இங்கே அங்கே போய் இங்கே போய் ஷைத்தான் ரத்த நாளம், மனிதர்களுடைய ரத்த நாளங்களில் ஷைத்தான் ஓடுறான். அதே மாதிரி இன்னொரு செய்தி, ஒரு ஒரு சிறுவனுக்கு ஏதோ உடம்பு முடியலன்னு கூட்டு வரும் பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம், உஹ்ருஜி அதுவல்லாம், அல்லாஹ்வின் எதிரியே வெளியேறு அப்படின்ன உடனே ஏதோ வெளியே வந்துருச்சு. வெளியே வந்த உடனே அந்த பையன் நல்லாயிட்டான். ரசூலுல்லாவுக்கு அன்பளிப்புகள் வெகுமதிகள்லாம் கொடுத்தாங்க. அப்போ இந்த செய்தியை வைத்துக்கொண்டு இப்போ ஜின்னு வந்து மனுஷன் உடம்புல இருக்குது, மனுஷன் உடம்புல ஜின்னு போக முடியும் என்பதை என்று சொல்கிறாங்கங்கிறாங்க. இப்போ இவ்வளோ செய்திகள் இருக்குல்ல, இந்த கோத்து பலவாறு சொல்கிறாங்கல்ல, இப்போ ஒன் ஒன் பை ஒன்னாக நம்ம புரிஞ்சுக்குவோம். முதலாவது விஷயம், ஜின்கள் மனிதர்களின் உடம்பில் புக முடியுமா? இதை ஃபஸ்ட் நம்ம கிளியர் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் சூனியத்தை தொடர்புபடுத்தி சொல்கிறாங்களா ரெண்டாவது நம்ம புரிஞ்சுக்குவோம். முதல் விஷயம், ஜின்கள் மனிதர்களின் உடம்பில் புக முடியுமா, மனிதர்கள் உடம்புல புகுந்துட முடியுமா அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு.
ஜின்களை பொறுத்தவரையும் அவர்களும் நம்மை போன்ற ஒரு படைப்பினம். நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. நமக்கு எப்படி அறிவு ஞானம் வழங்கப்பட்டிருக்கிறதோ, பகுத்தறிவு வழங்கப்பட்டிருக்கோ, சுயாதீனமாக நல்லது கெட்டது எது என்பதை அறிந்து தேர்வு செய்யக்கூடிய உரிமை வழங்கப்பட்டிருக்கோ, அது மாதிரி உரிமை வழங்கப்பட்டவர்கள் தான் ஜின். அவங்களும் இன்னொரு ஒரு படைப்பினம். அந்த படைப்பினம் படைக்கப்பட்டதன் நோக்கம் முழுக்க முழுக்க நாம் எதற்காக படைக்கப்பட்டோமோ அதே போல அல்லாஹ்வை வணங்கணும், தூதருக்கு கட்டுப்படணும். இதுதான் ஜின்கள் படைக்கப்பட்டிருப்பதின் நோக்கமும். அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவாக நம்மளை மனிதர்களை பற்றி சொல்லக்கூடிய பல இடங்கள்ல ஜின்களையும் சேர்த்து அல்லாஹ் சொல்றான். ஒமா ஹலக்குத்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதுன். ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்காகவே தவிர நான் படைக்கவில்லை. அப்போ மனுஷனை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது என்ன, வணங்குறதுக்கு தான் உன்னை நான் படைச்சேன்னு மனுஷனை சொல்லும் பொழுது அந்த இடத்துல எல்லாம் யாரையும் சொல்லிடுறான், ஜின்களையும் சொல்லிடுறான். அப்போ ஜின்கள் படைக்கப்பட்டிருப்பது நோக்கமும் எதுதான் நோக்கம்? அல்லாஹ் வணங்கணும், அதுதான் அவங்க நோக்கம். மனிதர்கள் எப்படி அல்லாஹ் வணங்கணுங்கிறது தான் நம்ம நோக்கம். ஆனால் அந்த நோக்கத்தை மீறி அல்லாஹ் வணங்காம இறைவனுக்குரிய வணக்க வழிபாடுகளை செய்யாம மீறி கெட்டவர்களாக செயல்படுற மாதிரி ஜின்கள்லையும் நல்லவர்களும் இருக்கிறார்கள், கெட்டவர்களும் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாம வணக்க வழிபாடுகளை பின்பற்றாம அதிலிருந்து மாறுபட்டு நடக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். டோட்டலாக நம்மை போன்ற ஒரு படைப்பு. அவங்களுக்கும் மறுமை நாள விசாரணையெல்லாம் உண்டு. ஜின்களுக்கும் மறுமை நாளில் விசாரணை நடக்கும். மனிதர்களை விசாரித்து சொர்க்கம் நரகம்னு தீர்ப்பளிக்கிற மாதிரி ஜின்களுக்கும் அல்லாஹ் கொடுப்பான் சொர்க்கம். ஜின்கள்லையும் நல்லவர்களை சொர்க்கத்துக்கு அனுப்புவான், கெட்டவர்களை நரகத்துக்கு அனுப்புவான். வலக்கது தரநாளி ஜஹன்னம கத்தீரம் மினல் ஜின்னி வல் இன்ஸ். நரகத்திற்கென்றே அதிகமான ஜின்களையும் அதிகமான மனிதர்களையும் நாம் படைத்திருக்கிறோம்ங்கிற அல்லாஹ். சில பேர் நரகத்துக்குன்னே இருக்கிறாங்க, மனிதர்களிலிருந்தும் கணிசமானோர் நரகத்துக்கு போவாங்க அல்லாஹ் சொல்லிட்டான். ஜின்களிலிருந்தும் கணிசமானோர் நரகத்துக்கு போவாங்க. காரணம் லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா, அவங்களுக்கு சிந்தனை வழங்கப்பட்டிருக்கிறது, அதை கொண்டு சிந்திக்க மறுக்கிறான், சத்தியத்தை புரிய மாட்டேங்கிறான். காதுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை கொண்டு சத்தியத்தை கேட்க மாட்டேங்கிறான் என்று ஒரு அடிப்படையில் அவங்களுக்கு நரகம் உண்டுன்னு நல்லா சொல்லிடுறான். அப்போ இதே மாதிரி மனிதர்களுக்கு தீர்ப்பளிக்கப்படுற மாதிரியே தான் ஜின்களும் தீர்ப்பளிக்கப்படுவாங்க. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. என்ன டிஃப்ரெண்ட்னா, அவங்க கண்ணுக்கு நம்ம தெரியும், நம்ம கண்ணுக்கு அவங்க தெரிய மாட்டாங்க. நம்ம கண்ணுக்கு ஜின்கள் தெரிய மாட்டாங்க. ஆனால் ஜின்கள் கண்களுக்கு மனிதர்கள் நாம தெரியும். மார்க்க சபைகள் நடக்குமே ஆனால் அதில் எல்லாம் வந்து உட்கார்ந்துருப்பாங்க. இப்போ பள்ளிவாசலில் ஜும்மா இருக்குன்னு நல்ல ஜின்கள் ஜும்மாவுக்கு வந்துடுவாங்க, பள்ளிவாசலில் தான் உட்காந்துருப்பாங்க. நமக்கு முன்னாலேயோ பின்னாலேயோ எங்கேயோ உட்காந்துருப்பாங்க. மார்க்க சபைகள் நடக்குதா அதுக்காக என்ன, ஆக காலி சேர்ல எதுவும் ஜின்கள் உட்காந்துருப்பாங்களோ, எதுக்கும் ஒரு ரெண்டு ஸ்டெப்பு தள்ளி அடிப்போம் அப்படின்லாம் பயப்பட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. இல்லை வருவாங்க. நல்ல சபைகள்ல எல்லாம் நீங்கள் உங்கள் உங்கள் குடும்பத்துக்கு மத்தியில் மார்க்கத்தை பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை சொல்கிறீங்க, அப்போ கூட நல்ல ஜின்கள் வரலாம் மார்க்கத்தை கேட்கறதுக்கு. அப்போ இது அவங்களால எந்த விதமான டச்சும் நமக்கு இருக்காது. அவங்க நம்மளை பார்ப்பாங்கங்கிற ஒன்று தானே தவிர பார்ப்பதை தாண்டி அவர்களுக்கும் நமக்கும் பிசிக்கலாக எந்த விதமான தொடர்பும் இல்லை, பிசிக்கலாக எந்த விதமான டச்சும் இல்லை. ஒன்னே ஒன்று மட்டும்தான் இருக்குன்னு நல்லா சொல்லிட்டான். என்ன? இப்லீஸ் என்பவனும் ஜின் இனத்தை சார்ந்தவன் தானே. அந்த இப்லீஸை மையப்படுத்தி அல்லாஹ் சொல்லும் பொழுது மனிதர்களுடைய உள்ளங்களில் வஸ்வாஸ் என்கிற எண்ணத்தை உண்டாக்குவார்கள். மனக்குழப்பம் என்ன உண்டாகும்? வஸ்வாசம் உண்டாகும், இப்லீஸ் உண்டாக்குவோம். இப்போ தொழுகையில் இருக்கிறோம், அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டுறோம். தக்பீர் கட்டும் போது பல்வேறு விதமான எண்ணங்கள் வருதுல. ரசூலுல்லாவே சொன்னாங்களா இல்லையா? ஷைத்தான் வந்துருவான், அதை கெட்ட ஜின்னு ஷைத்தான் வந்துருவான், வந்து உதுக்குர் கதா கதா உதுக்குர் கதா கதா, இதை நினைத்து பாரு அதை நினைத்து பாருன்னு சொல்லுவான். இப்படிலாம் வருதுல. அப்போ கெட்ட விஷயங்கள் நினைச்சு பாருன்னு சொல்லுவான். இதுதான் அவனுடைய அதிகபட்ச வேலை. இதை தாண்டி நம்ம உடம்புக்குள்ளே புகுந்துறதோ, ஜின்னு மேலாடுது, சில பேர் சொல்லுவாங்களே உடம்புக்குள்ளே ஜின்னு புகுந்து ஆட்டம் போடுதுன்னு வாங்க, இதெல்லாம் நடக்கவே நடக்காது. அப்படி ஒரு ஆற்றல் வழங்கப்படவே இல்லை ஜின்களுக்கு, அந்த ஆற்றலே இல்லை. ஜின்னு அடிச்சிருச்சுங்க வாங்கி கதை விடுறது எல்லாம். இவன் போய் யார்ட்டையாவது அடி வாங்கிட்டு வந்துட்டு யாரா அடிச்சா, இல்லை ஜின்னு அடிச்சிருச்சு, நைட் நேரம் யாருமே இல்லை, யார் அடிச்சானே தெரியல, கண்டிப்பாக ஜின்னா தான் இருக்கும் இவனா ஒரு முடிவுக்கு வர்றது. இந்த ஜின்னு அடிச்சிருச்சு, ஜின்னு பிடிச்சிருச்சு. சில பேர் இந்த தூங்கும்போது தூங்குறாங்கல்ல, தூங்கும்போது பார்த்தா உடம்பு வந்து அப்படி அமுக்குற மாதிரி இருக்கும். வாழ் வாழ்நாள் எப்போவாவது ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ சில பேருக்கு அது நடக்கும். படுத்து கிடப்போம், படுத்து கிடந்தோம்னா அப்படி யாரோ பிடிச்சி நம்மளை அமுக்குற மாதிரி, அமுக்கும்போது மூச்சு விட முடியாது, நமக்கு நினைவு வந்துடும். யாரையாவது கூப்பிடணும்னு நினைப்போம், கூப்பிட முடியாது. கையை தூக்கணும்னு நினைச்சோம், கையை தூக்க முடியாது. இதுக்கு ஊர் உலகத்தில் பேர் அமுக்குவான் பேய், பேய் அமுக்கிருச்சுன்ட்டு ஊர் உலகத்தில் கதை சொல்கிறது. முஸ்லிம்கள் தரப்பில் என்னென்னா ஜின்னு அமுக்கிருச்சு, இவன் கண்ணுக்கு தெரியலன்னா அதை ஃபுல்லாக ஜின் ஜின்கள் அக்கௌண்ட்டில் சேர்த்துறான். இவன் கண்ணுக்கு ஒன்று தெரியலன்னு வைங்க, இவனுக்கு ஒரு முடிவுக்கு வர முடியலன்னா அதை ஃபுல்லாக யார் அக்கௌண்ட்டில் சேர்க்கறது? ஜின்னு தான்ப்பா, நான் அங்கே தான்ப்பா படுத்து கிடந்து அங்கே படுக்காதன்றுவாங்க. ஏன்பா ஜின்னு அமுக்கிருச்சு, ஜின்னுக்கு என்ன ஊர் உலகத்தில் வேலை இல்லாமல் உன்னை வந்து அமுக்கிறது அதுக்கு வேலை, உன்னை வந்து பிடிக்கிறது அதுக்கு வேலை, ஜின்னு அமுக்கிருச்சு இப்படி வாங்க. இதெல்லாம் பொய். ஜின்னு அமுக்க போகிறதும் இல்லை, ஜின்னு வந்து மேலாட போ மேலாடுறது அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் ஒரு ஆக்சிஜன் குறைபாடுங்கிறாங்க. தூங்கும் பொழுது மூளை விழிப்படைஞ்சிருதான், உடம்பு விழிப்படைய மாட்டேங்கிறது. அந்த நிலைப்பாட்டில் தான் ஒரு மனம் முரண்டா கையை தூக்கணும் மூளை ஆர்டர் போடுது, ஆனால் உடம்பு வேலை செய்யாது, ஆக்சிஜன் குறைபாடு. அது போன்று எப்போவாவது சில நேரங்களில் நடக்கும். எப்போவாவது நடந்தால் பிரச்சனை இல்லை. அடிக்கடி நடக்குதுன்னா மருத்துவர்களை தான் போய் பார்க்கணும். இவன் எங்கே போகிறான்? ஜின்னு தான் எதுவோ பண்ணிருச்சுன்னு முடிவு பண்ணி உடம்பை நாசமாக்கிடலாம். அப்போ இப்படி ஜின்கள் மனிதர்களை டச் பண்ணவே பண்ணாது, அந்த ஆற்றல் அதற்கு இல்லை. இப்போ கெட்ட ஜின்னுங்கிறவன் தானே இப்லீஸ் வந்து கெட்ட ஜின்களில் உள்ள ஒருத்தன் தானே, அவன் வந்து தலைவன், பாஸ். ஜின்களுக்கெல்லாம் கெட்ட ஜின்களுக்கெல்லாம் பாஸ் யாரு? கெட்ட ஜின்களுக்கெல்லாம் பாஸ் வந்து ஷைத்தான், இப்லீஸ் தான். அல்லாட்ட என்ன சொல்லிட்டு வருவான்? நான் மனிதர்கள் எல்லாத்தையும் வழியெடுக்க போகிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். அல்லாட்ட இப்லீஸ் சொல்கிறான். அல்லாஹ் என்ன சொல்லிடுறான்னா, என்னுடைய நல்ல அடியார்களிடத்தில் உனக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை. லைசலக்க அலைஹிம் சுல்தானும், உனக்கு அதிக சுல்தானே கிடையாதுட்டான். என்னுடைய அடியார்கள்ட்ட உனக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை. அதிகபட்சமாக உங்களுக்கு கெட்ட எண்ணத்தை உண்டாக்கலாம், அவ்வளவுதான். கெட்ட எண்ணங்களை உருவாக்குவதை தாண்டி வேறு அதிகாரம் ஜின்களுக்கு வழங்கப்படவில்லை, இப்லீசுகளுக்கு வழங்கப்படவில்லை. இதுதான் நம்ம முதல் அடிப்படையாக நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ உடம்புல புகக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு வழங்கப்படலை. நம்ம உடம்பு ஒரு உடம்பாக தான் இருக்கும். அல்லாஹ் ஒரு உடம்புல ரெண்டு இதயத்தை வைக்க மாட்டான். ஒரு மனிதருக்கு இரண்டு உள்ளம் இல்லைன்ட்டான். இப்போ நம்ம உடம்புக்குள்ள ஜின்னு வந்துருச்சுன்னு வைங்க, ஆக மொத்தம் ரெண்டு சிந்தனை நமக்கு வந்துருச்சுன்னு ஆயிரும். அப்படி எல்லாம் ஏற்படுத்தவே மாட்டான். ஒன்று தான், ஜின்கள் நம்ம உடம்புல புகவே முடியாது. அப்போ இவங்க சொல்லக்கூடிய இந்த வசனம் ஹதீஸு இதையெல்லாம் வைத்து என்ன செய்கிறாங்க, சில ப பலவீனமான ஹதீஸுகளை எல்லாம் கொண்டு வந்து அந்த ஒரு சிறுவனை கூட்டு வந்தாங்க, அவனுக்கு என்னமோ ஆய ஆகிவிட்டது, உஹ்ருஜியா அதுவல்லான்னு சொன்னாங்க, உடனே அது அவன் ஏதோ உடம்புலேருந்து வெளியே போச்சு. இதெல்லாம் பலவீனமான செய்தி. இது அல்லாமல் பொதுவாக இந்த கருத்தில் சில செய்திகள் இருந்தாலும் அந்த அவங்க சொன்ன குர்ஆன் வசனம், வட்டி சாப்பிடக்கூடியவங்க ஷைத்தானால் பீடிக்கப்பட்டவனை போன்று மறுமை நாளில் எழுந்திருப்பார்கள், இந்த வசனம், மனிதர்களின் ரத்த நாளங்களில் ஷைத்தான் ஓடுறான், இந்த இந்த ஹதீஸ், இது எல்லாமே எதை குறிக்குதுன்னா கெட்ட விஷயங்களை பொறுத்தவரை ஷைத்தான் என்று சொல்லப்படக்கூடிய வழக்கம் குர்ஆன்ல இருக்கு, ஹதீஸ்ல இருக்கு. கெட்டதெல்லாம் ஷைத்தான்னு சொல்லப்படும். ஒன்று ஒன்றுக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கெட்ட விஷயங்கள் இருக்குல்ல, அதையெல்லாம் ஷைத்தான்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணமாக நம்ம பிள்ளை வந்து ஏதாவது ஒரு சேட்டை பண்ணால் நம்ம என்ன சொல்லுவோம்? ஏன்டா ஷைத்தான் சேட்டை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவோம்ல. சேட்டையெல்லாம் யார் பக்கத்தில் சேர்த்துறோம்? ஷைத்தான் பக்கம். இப்லீஸ் மாதிரி ஏன் சத்தம் போடுற? இப்லீஸ் சத்தம் போட்டு என்னைக்காவது நம்ம கேட்டோமா? இப்லீஸு சத்தம் போட்டு நம்ம என்னைக்காவது கேட்டிருக்கிறோமா? எதுக்கு இப்லீஸ் மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறேன்? எதுக்கு இப்லீஸ் மாதிரி இப்படி இங்கேயும் அங்கேயுமா ஓடிக்கிட்டு இருக்கிற? நம்ம என்ன இப்லீஸ் இங்கேயும் அங்கேயும் ஓடினதை நம்ம பார்த்தோமா? கெட்ட விஷயங்களை தான் யார் அக்கௌண்ட்டில் சேர்த்துருவோம்? ஷைத்தான் என்று சொல்லக்கூடிய வழக்கம் குர்ஆன்லேயே அப்படி இருக்கு. இப்போ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எப்படி சொன்னாங்க? நீங்கள் தொழுதுகிட்டு இருப்பீங்க, குறுக்க யாரும் வந்து அவரை தடுங்க. நாம் தொழுதுகிட்டு இருக்கிறோம், குறுக்க ஒருவர் கடந்து போறாருன்னா அவரை தடுங்க. தடுங்கன்னு சொல்லும்போது ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னா, ஃபைன்னஹு ஷைத்தானும், அவர் ஷைத்தான் அப்படின்ட்டாங்க. அவர் ஷைத்தான், அவர் என்ன ஷைத்தான்? நம்ம கண்ணுக்கு முன்னால தெரியுது அபூபக்கர் பாய் தான் போறாரு. உதாரணத்துக்கு அபூபக்கர் பாய் தான் முன்னால போறாருன்னு வைங்க, அப்துல்லா பாய் தான் முன்னால போறாருன்னா அவர் எப்படி ஷைத்தானா இருப்பாரு? அவர் செய்யக்கூடிய செயல் ஷைத்தானின் செயல். அந்த அந்த தொழுகையாளியினுடைய குறுக்கே செல்வது ஒரு கெட்ட செயல். கெட்ட செயல்ங்கிறதுனால அது எதன் பக்கம் இணைக்கப்படுகிறது? ஷைத்தானின் பக்கம் இணைக்கப்படுகிறது. இது ஷைத்தான் வேலை, இந்த வேலையை நீ செய்யாத என்று சொல்லக்கூடிய ஒன்றுதான். அதனால தான் அவர் ஷைத்தான் என்று சொல்லப்படுகிறது. அதே மாதிரி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க கெட்ட ஜந்துகளுக்கு தீங்கு ஏற்படுத்தக்கூடிய விஷ ஜந்துகளை கூட ஷைத்தான்னாங்க. மாலை நேரம் வந்துருச்சுன்னா அவங்க குழந்தைகளெல்லாம் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சிருங்க, அது ஷைத்தான்கள் பரவும் நேரம் அப்படின்னாங்க. ஷைத்தான்கள் பரவும் நேரம்னா ஷைத்தான்கள் ரெக்கையை வச்சுக்கிட்டு பறக்கிறாங்களா மாலை நேரத்தில்? அதுலேயே ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, ஷைத்தான்கள் பரவுற நேரம் உங்கள் வீட்டு கதவை பூட்டி குழந்தைகளை ஆகவே மாலை நேரம் வந்து விட்டால் குழந்தைகளெல்லாம் கூப்பிட்டு வீட்டில் உட்கார வச்சிருங்க. அது ஷைத்தான்கள் பரவுற நேரம். கதவை பூட்டிருங்க. கதவை பூட்டி விட்டால் ஃபைன்னஹு லா யஃப்தஹு பாபன் முக்லகா, பூட்டப்பட்ட கதவுகளை ஷைத்தான்கள் திறக்காது அப்படின்னாங்க. பூட்டப்பட்ட கதவுகளை ஷைத்தான்கள் திறக்காது அப்படின்னா என்ன? இது எந்த ஷைத்தானை சொல்றாங்க? பூச்சி, பூச்சி, பட்டை, விஷச்சந்து, தேளு, பாம்பு. மாலை நேரம் அதெல்லாம் வெளியே வரும். காட்டுக்குள்ளே இருக்கக்கூடியவை இரவு நேரம் ஆகிவிட்டால் வெளியே வரக்கூடிய நேரம். உங்கள் குழந்தைகள்லாம் பிடிச்சி வீட்டுக்குள்ளே வச்சு கதவை பூட்டிருங்க. கதவை பூட்டிட்டீங்கன்னா அப்போ ஷைத்தான்கள் அந்த பூட்டப்பட்ட கதவை, பாம்பு வந்து நம்ம கதவை டோர் லாக்கு ஓப்பன் பண்ணியா உள்ளே வரப்போது, கதவு திறந்த வரப்போது வராது. பூட்டப்பட்ட கதவுகளை தாண்டி அது வராது. நீங்கள் ஒரிஜினல் ஷைத்தான்னு பார்த்தா அவன் தான் வீட்டுக்குள்ளேயே இருப்பானே, அவன் தான் ஆல்ரெடி நம்ம கூடயே இருக்கிறானே. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம கூட இருக்கும்போது அவனுக்கு கதவு பூட்ட வேண்டியது ஒரு டாப்பிக்கே இல்லை. அப்போ அந்த ஷைத்தானை பற்றி பேசல, கெட்ட விஷ ஜந்துக்கள் மனிதர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய எதையும் ஷைத்தான் என்று சொல்லலாம், ஷைத்தான் என்று சொல்லப்படும். அந்த அடிப்படையில் ஒரு கெட்டது என்று சொல்வதற்காண்டி சொல்லப்படக்கூடிய விஷயம். அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் இரவு நேரத்தில் தூங்குறீங்க, காலை எழுந்ததும் முதல் வேலையாக உங்கள் கையை பாத்திரத்துக்குள்ளே முக்காம தண்ணீரை சாய்த்து பாத்திரத்தை சாய்த்து கையை கழுவிடுங்க. அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னா, மூக்கையும் சிந்திருங்க. மூக்கை சிந்துங்கன்னு சொல்லும்போது என்ன குறிப்பிட்டார்கள்? மூக்கை நன்றாக சிந்துங்கள், ஏனெனில் இப்போ என்ன ஷைத்தான எபித்து அலா ஹைசூமிஹி, ஷைத்தான் இரவு நேரத்தில் உடைய மூக்கு தண்டில் தங்கி இருந்தான் அப்படிங்கிறாங்க. மூக்கை நல்லா சிந்துங்க, இரவு மூக்கு தண்டில் ஷைத்தான் தங்கி இருக்கிறான் அப்படின்னு. மூக்கு தண்டில் ஷைத்தானா போய் உட்கார்ந்துருக்கிறான். என்ன உட்கார்ந்துருக்குது? அழுக்கு, கிருமி. அதை ரசூலுல்லாஹ் இப்போ என்னன்னு சொல்றாங்க? புகாரி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி, ஷைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப அழுக்கு ஷைத்தான் என்று சொல்லப்படும். ஒரு கெட்ட செயல், தொழுகையாளின் குறுக்கே செல்ல செல்வதுங்கிறது ஒரு கெட்ட செயல், அது ஷைத்தான் என்று குறிக்கப்படுகிறது. அந்த செயலில் ஈடுபடக்கூடியவர் ஷைத்தான் என்று சொல்லப்படுகிறது. விஷஜந்துகள் ஷைத்தான் என்று சொல்லப்படுகிறது. அது மாதிரி ஒரு விகாரமான தோற்றம் இருக்குல்ல, பா பார்ப்பதற்கே பயங்கரமா இருக்கு, அல்லது பார்ப்பதற்கே அருவருப்பா இருக்கு. இந்த விகாரமான தோற்றமும் ஷைத்தானோட இணைச்சி சொல்லப்படும். அந்த அடிப்படையில் தான் குர்ஆன் சொல்லுது, உலகத்துல யார் யாரெல்லாம் வட்டியை உண்டு கொண்டிருந்தார்களோ அவங்க மறுமை நாள்ல விகாரமான தோற்றத்தில் எழுப்பப்படுவார்கள். நல்ல அழகிய தோற்றம் இருக்காது, விகாரமா பார்த்தாலே பயங்கரம் என்று கருதக்கூடிய, பார்த்தாலே அருவருப்பு என்று கருதக்கூடிய விகாரமான தோற்றத்தில் எழுப்பப்படுவார்கள். அப்ப அந்த விகாரமான தோற்றம் என்று சொல்ல வேண்டிய இடத்துல தான் எப்படி சொல்லப்படுகிறது? எத்த ஹப்பத்துஹு ஷைத்தானும் மினல் மஸ், ஷைத்தானால் பீடிக்கப்பட்டவன், ஷைத்தானால் தீண்டப்பட்டவன். அது ஒரு உதாரண சொல் தானே தவிர ஷைத்தானால் மனிதர்கள் தீண்டப்படுவார்கள் என்பது கிடையாது. எப்படி அந்த அந்த தொழுகையாளியின் குறுக்கே செல்பவர் ஷைத்தான் கிடையாது, அதே மாதிரி அப்ப அந்த செயல், அந்த விகாரமான தோற்றத்துக்கு ஷைத்தான் என்ற ஒரு ஒரு சொல் வந்து இணைக்கப்பட்டு சொல்லப்படுகிறது. அதுதான் அதுல உள்ள விஷயம். சரி, அதே மாதிரி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய மனிதர்களுடைய உடம்புல ரத்த நாளங்கள்ல ஷைத்தான் ஓடுறான் அப்படின்னா, ஷைத்தான் ஓடுகிறான் என்பதனுடைய பொருள் ஷைத்தான் இருக்கிறான், வசுவாசம் உண்டாக்குவான்.
நம்ம எல்லா இடங்களையும் தான் மலக்கும் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. மலக்கு இருக்கிறாங்க இல்லைங்க. மலக் மா எல்ஃபிது மின் கவுலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். ஒவ்வொரு மனிதர் எந்த சொல்லை சொல்லாலும் அதை கண்காணிக்கக்கூடிய மலக்கு வானவர் அதை பதிவு செய்யாமல் இருப்பதில்லை அப்படிங்கிறாங்கல்ல. மலக்கும் தான் நம்ம கூட இருக்காங்க. அதெல்லாம் நம்ம மலக்காயிருவோமா? மலக்கின் தன்மை நமக்கு வந்துருமா? எந்த பணிக்காக நியமிக்கப்பட்ட அந்த வானவர் இருக்கிறாரோ அந்த பணியை செய்வார். ரத்த நாளங்களில் ஷைத்தான் ஓடுறான்னா தீய சிந்தனை ஓடும். ஷைத்தான் இருக்கிறான் என்பதனுடைய பொருள் என்ன? அந்த ஷைத்தான் வசுவாசை உண்டாக்குவது தான் அதனுடைய பொருள். வசுவாசம் உண்டாக்கும், அவ்வளோதான். அதை தாண்டி நம்ம உடம்புக்குள்ளே புகுந்து கெட்டதாகவே அப்படி ப பயங்கரமான ஒரு இன்னொரு பெர்சனாகவே மாற்றி வைக்கக்கூடிய தன்மையெல்லாம் ஷைத்தானுக்கு கிடையாது. அதான் அதில் உள்ள விஷயம். இந்த கெட்ட ஜின்கள் மூலமாக சூனியத்தில் காரியம் சாதிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்குள்ள எந்த ஆதாரமும் இல்லை. எல்லாம் யூகம், யூகத்தின் பேரில் சொல்லக்கூடிய ஒன்று. ஒரு சூனியக்காரன் வந்து நரமாமிசம் சாப்பிடுவார், அதை ஜின்கள் செய்ய தூண்டுவார்கள். சூனியக்காரன் அதை செய்வான், அதை செய்யும்படி ஜின்கள் தூண்டும். இதெல்லாம் நம்ம கற்பனை, நாமளாக சொல்லிக்கொள்ளக்கூடியது. நேரடி சான்று இருக்கா? நேரடி ஆதாரம் இருக்கா? குரான் இருக்கா? குரான் வசனம் இருக்கா? ஹதீஸ் இருக்கா? அப்போ மார்க்கத்தில் இவங்க கற்பனையை புகுத்தி சூனியத்துக்கு இல்லாத அந்த சூனியத்தை உண்மைப்படுத்த முயற்சிக்கிறார்கள் என்பதுதான் அதில் உள்ள விஷயம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.